Hello friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி நம்ம சண்டே ஸ்பெஷலாக நல்ல வாய்க்கு ருசியாக நல்ல கம கம கமன்னு NattukozhiKulambu தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இது நீங்கள் காலையில் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா மத்தியானம் ரைஸ்க்கும் சாப்பிட்லாம், நைட்டு டிஃபனுக்கும் இட்லி தோசை சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான NattukozhiKulambu எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. NattukozhiKulambu பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி இங்கே ஒரு கிலோ Nattukozhi எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ NattukozhiKulambu பண்ணுறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு போட்டுக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பேன் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. Nattukozhi நல்லெண்ணெயில் பண்ணும்போது நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லெண்ணெய் நல்லது தான். இது கூடவே கல்பாசி கம கமன்னு வாசனையாக இருக்கும். கால் டீஸ்பூன் சோம்பும் போட்டுக்கோங்க. சோம்பு பொரிஞ்சதும் நீல வாக்கில் நறுக்கின பெரிய வெங்காயம் ஒன்று போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கோங்க. இது கூடவே வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கலாம். ஒன் கேஜி சிக்கனுக்கு நான் வந்து இன்றைக்கி ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். நீங்கள் ஆஃப் கேஜி போடுறதா இருந்தால் ஒன் டீஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளி ரொம்ப அதிகமாகவும் போட்டுட்டா குழம்பு வந்து புளிப்பாக இருக்கும். அதனால தான் சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு, பெருசாக இருந்தால் ஒன்று போட்டு நல்லா தக்காளி சாஃப்டாகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அடுத்து ஒரு கிலோ நாட்டுக்கோழியை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா இந்த எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் சுருள சுருள வதக்கிக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் கோழியை இந்த எண்ணெயிலே எப்படி வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு கோழி நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் சக்தி வெறுமிளகாய் தூள், ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் போட்டுக்கலாம். நான் எங்கெல்லாம் காரம் போடுறேனோ அங்கே உங்களுக்கு ஏற்ற காரம் நீங்கள் கூடவோ குறைச்சலோ போட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த Nattukozhi கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மறுபடியும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போது தேவையான அளவுக்கு ஒரு அரை கப்புலேருந்து ஒரு கப் தண்ணி ஊற்றி நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு விட்டுடலாம். அப்படியே அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. வாவ், சூப்பராக நல்ல குழம்பு கம கம கமன்னு NattukozhiKulambu ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, கொத்தமல்லி இலையும் தூவிட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆ, நல்லா கம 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 கமன்னு குழம்பு வாசனையாக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதே மாதிரியே இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் நாட்டுக்கோழியோட கொண்டாடுங்க. குழந்தைங்களுக்கும் பிராய்லர் கோழியை விட Nattukozhi செஞ்சு கொடுங்க, உடம்புக்குமே ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.